உன் அரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே என்னடா கற்கால இன்னும் காசு வச்சுட்டு சுத்திட்டு பானம் இல்ல பொருளாதாரத்துக்கு மாறிட்டோம்டா போய் போட பாருங்க போங்க பார்த்தேங்களாண்ணா கேக்கிற ஃபோனு இருக்குதுல்ல ஸ்மார்ட் ஃபோனு போய் அதை எடுத்து வாங்க இருக்கவிங்களா அது வேண்டாம் நமக்கு இனிமேல் பேங்க்கு போங்க சீக்கிரம் போன் எடுத்து பார்த்தா ஆச்சா

ఆగడ ఎత్తనంగా ఇర్న కుమార దయ స్కాన్ మన్ వాక్లా పో తీత్ర ఎడురా యో బెల్లూరు బారాజగపట్ర ఏయ్ కేల వందట పొర్చి వేసిటికరింగిలాడా బాత్తుకప్రో ఓపెనట్ నీ రైల్ రోడ్ల దమ్ముతారరా ముకోరం ఉబ్బరోంగ కండిషన్ ఉకరు బాత్క బ్రో

என்ன வாலிபத்துல வயோதிங்க இந்த நடுங்க நடந்தது மனோரா அவங்க கைப்பிடு மய வைக்கோட்டே மை வைக்காம அப்புறம் வளர்ச்சியில பங்கெடுப்பீங்க

இருக்கிற ஷேர் பண்ணுங்க